வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு தமிழகத்தில் என்ன அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது? இப்படி ஒரு கேள்வி இப்போது விவாதிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனது ஆதரவு சக்தியாக மாற்றிக்கொள்ளுமா? இதற்கான முயற்சிகள் இப்போது தொடங்கி இருப்பதாகவே தெரிகிறது. மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு இப்போது பேட்டி அளித்திருக்கிறார். முதலமைச்சரின் இறுதி ஊர்வலத்திற்கு ராணுவ வாகனம் தேவைப்பட்ட போது அதற்கு மத்திய ராணுவ அமைச்சரிடம் பேசி தான் தான் அதற்கான ஏற்பாடுகளை செய்ததாக கூறி இருக்கிறார். மோடி சசிகலாவை உருக்கத்துடன் துக்கம் விசாரித்ததையும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எந்த ஆதரவையும் மத்திய அரசு தயாராக வழங்க இருக்கிறது என்று கூறியதையும் அவர் சுட்டிக்காட்டியதோடு அஇஅதிமுகவும் பாஜகவும் தத்துவார்த்தத்தில் கொள்கையில் நெருக்கமான கட்சிகள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது மிகவும் ஆபத்தான ஒரு போக்கு. முதலமைச்சர் ஜெயலலிதா எந்த மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநிலங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் மத்திய அரசுகளை எதிர்த்து போராடியவர். மோடி காவிரி மேலாண்மையில் செய்த இரட்டை வேடத்தையும், மத்திய அரசின் உணவு மானியங்களை ரத்து செய்கின்ற திட்டத்தையும், மாநில உரிமைகளை பறிக்கிற மத்திய அரசின் மின் திட்டத்தையும், மத்திய அரசினுடைய வரி கொள்கையையும் கடுமையாக எதிர்த்து நின்றவர். முதலமைச்சர் மாநாட்டில் தனக்கு உரிய நேரம் பேசுவதற்கு வழங்கப்படவில்லை என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தவர். எனவே என்னதான் இந்து கொள்கையில் அவர் நம்பிக்கை கொண்டதாக தன்னுடைய கட்சியை வளர்த்தாலும் மாநிலங்கள் உரிமை என்பதில் அஇஅதிமுகவின் தனித்தன்மையை கட்டி காத்தவர். பாஜக போன்ற அகில இந்திய இந்துத்துவம் பேசுகிற கட்சிகளோடு மாநில உரிமைகளுக்காகவே போரிட்ட அண்ணா திமுக ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. அது ஜெயலலிதாவின் கொள்கையும் அல்ல என்பதை அக்கட்சியின் தலைமையும் அக்கட்சியினுடைய முதலமைச்சரும் உணர்த்த வேண்டிய ஒரு கட்டம். அதுவே முதலமைச்சருக்கு செய்யக்கூடிய சரியான மரியாதையாக இருக்க முடியும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.